நல்லா வச்சிடுற மகளே, நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். உனக்காக தான் வந்திருக்கேன். நல்லா வார்த்தை கேட்டு ஏற்கனவே வந்து அதாவது எவ்வளவு முயற்சி எடுத்து பார்த்த உன்னுடைய வாக்கு பலிதத்துல சொல்ற வார்த்தை புரியல. ஆனா இன்னைக்கு அது செயல்படாம இருக்குது. எனக்கு என்ன காரணம்னு எனக்கு பார்த்து சொல்லுன்னு கேட்டு வந்துருக்கேன். உண்மையான மகளே, உன்னையும் காவலா தானப்பா வச்சிருக்கேன். ஆனா ஏன் இப்படி எனக்கு அதாவது திக்குமுக்கு ஆட வச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு அதாவது பழி சொல்லு கூட இப்ப கூடி இருக்கு. உண்மையான மகளே, சரி பண்ணி கொடுக்கணுமா? யாரும் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்திருக்காங்க பார்த்து சொல்லுன்னு கேட்டு வந்திருக்கேன். ஆமாடா மகளே, பாதிப்பு இருக்கு. சரியாகி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடாத்தா. உன் தலையை காட்டு. டேய், யார் வந்திருக்கிறது?
நான் கொஞ்சம்
யாரு நீ?
காளி காளி பத்திரிக்கை
சந்தோஷம் வந்தது, சந்தோஷம். இந்த பிள்ளைகிட்ட முழுமையா இருக்கிறியா இல்லையா? எனக்கு பதில் சொல்லு. எனக்கு பதில் சொல்லு முதல்ல.
இருக்கிறேன்.
இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே, எந்த ஒரு செயல்பாடும் இல்லாத மாதிரி எனக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. உன்னை யார் கட்டி மறைச்சிருக்கா? உனக்கு யார் பாதிப்பு இருக்குது எனக்கு சொல்லு. அப்படி இல்லையா நான் தெரியாக்கி கொடுக்குறேன், நான் நீக்கி கொடுக்குறேன், நீக்கி கொடுத்து உன்னை நான் விளையாட வச்சு தர்றேன். அதே போல பிள்ளைக்கு அதிகாரம் பிடிச்சி கொடுக்குறேன். பிள்ளை நாவல வந்து உட்கார்ந்து நானே பக்கபலமா பாதுகாப்பா கூடயே நிற்கிறேன். ஏத்துட்டு போவேன் என்ன?
ஏற்றுட்டு போகிறேன்.
மண்டியிடப்ப கனியில சூட சின்ன கனி கொடுங்க, சூட ஏற்றுங்க, அதில் சூடத்தை ஏற்றுங்க. அதே போல் இப்போ ஒரு இடத்துக்காக ஒரு முழுமையாக அடையணும்னு கேட்டு வந்திருக்கிறேன். அது நடக்குமா நடக்காதான்னு கேட்டு வந்திருக்கேன். அதையும் நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த படம் மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்.
வீடியோ வீடியோ அவர் வீடியோ கட் பண்ண சொல்லு.
எவ்வளோ நிறையா
இல்லை, வீடியோ பிடிச்சிருக்காரு, வீடியோ பிடிக்கிறாரு.
வீடியோ
இல்லை, எப்போ வர்றதை பிடிப்பாரு.
பிடிக்க வேணான்னு சொல்லுங்கன்னேன்.
இல்லை.
மட்டும் ஏன் போராடிக்கிட்டு இருக்கீங்க? எடுத்து வையா, வேற வேற எதை எடுத்து வை, வேற எடுங்க.
ம்.